வாசகர்களே அனைவருக்கும் வணக்கம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கான கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி செல்கிற வழியில் வந்து இந்த கோயில் இருக்குது. திருத்துறைப்பூண்டியில் வந்து இந்த கோயில் இருக்குது. எந்த கோயில்னா பிறவி மருந்தீஸ்வரர் பெரியநாயகி, பிறவி மருந்தீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் இருக்கக்கூடிய கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. இது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கான கோயில். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க எல்லாருமே மருத்துவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறவியிலேயே நோயை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மனிதர்களாக வந்து அவங்க பிறந்திருப்பாங்க. யாருன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அவங்க வேறு நட்சத்திரத்தை தாண்டி வேறு ஏதாவது பாதிப்புகளோட கிரகங்களை பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள், நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது, மற்ற பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. இந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பல நன்மைகள் வந்து நடக்கும். சரிங்களா? அந்த பிறவி மருந்தீஸ்வரர் அப்படிங்கிறது என்னென்னா, மருந்தீஸ்வரர்னா நோயை தீர்க்கக்கூடிய இதாக இருக்கிறதுனால தான் மருந்தீஸ்வரர்னு பேர் அவருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஒரு அரக்கி இருப்பாங்களாமா. அந்த அரக்கி வந்து பார்த்திங்கன்னா விருபாட்சன்கிற அரக்கனை வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த விருபாட்சன் அரக்கனை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து மனிதர்களில் இந்த மாதிரி மாமிசங்கள்லாம் உண்டு வாழக்கூடியவன். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அரக்கி பேர் சரியாக ஞாபகம் இல்லை. அந்த அரக்கி வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட் இருக்குது, அதை காப்பி பண்ணி உங்களுக்கு போடுறேன், அப்புறமா பார்த்துக்கலாம். அந்த அரக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விருபாட்சனை வந்து சொல்கிறாங்க, யாரையும் வந்து சாப்பிடாதீங்க, அந்த சிறுவன் ஒருத்தனை சாப்பிட போகும்போது சாப்பிடாதீங்க, அந்த சாப்பிட்டீங்கன்னா அது வந்து விஷமாக மாறிடும்னு சொல்கிறாங்க. இவர் அந்த அரக்கை வந்து கேட்காம என்னன்னா அந்த சிறுவனை வந்து சாப்பிட்டுறான். சாப்பிட்ட உடனே விஷமாக மாறி அவன் இறந்துடுறான். இறந்த உடனே இவர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரக்கி இந்த மாதிரி மருந்தீஸ்வரர் பெரியநாயகம்மன் அந்த அவங்ககிட்ட வந்துட்டு, நான் என்னுடைய கணவன் இல்லாமல் வாழ முடியாது, அவன் அரக்கனாகவே இருந்தாலுமே அவன் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, அதனால எனக்கு இந்த உயிர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உயிரை வந்து விடுறதுக்கு போகும்போது பெரிய நாயகி அம்மன் தோன்றி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரக்கனை பொழைக்க வச்சு அவனோட வகுத்தில் இருக்கிற அந்த அந்தணி குழந்தையும் பொழைக்க வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வாழ வைக்கிறாங்க. வாழ வைக்கும்போது அந்த குழந்தை வந்து கேட்குது, நான் நடந்து போயிட்டு இருந்தேன், சும்மா போயிட்டு இருக்கும்போது என்ன அந்த அரக்கன் வந்து விழுங்கிட்டான், விழுங்கினதுக்கப்புறம் என்னை எதுக்கு பிறக்க வச்சிங்க அப்படின்னு கேட்குறப்போ, இந்த மாதிரி எவன் ஒருத்தன் வந்து இறந்ததுக்கு பின்னாடி தந்தைக்கு வந்து நல்ல காரியங்களை வந்து கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறானோ, தந்தை இருக்கும்போது இல்லாதப்பையும் எவன் ஒருத்தன் காரியம் செஞ்சுட்டு இருக்கிறானோ அவங்களுக்கு வந்து எல்லா வித வளத்தையும் தருவேன், அதனால் நீ போய் நல்லா வாழு அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்லி ஸ்தல வரலாறுல போட்டிருக்குது. அவங்க கேட்குற கேள்விக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த ஸ்தல வரலாறு படிச்சதை தான் உங்களுக்கு சொல்லிட்டு நான். சரிங்களா? அப்புறம் இந்த மாதிரி பதிவிரதம் வந்து நீ அரக்கியாக இருந்தாலுமே கணவன் மேலே உள்ள பற்றுதல் வச்சு நீ இந்த மாதிரி இருக்கிறதுனால உன்னை போல இருக்க குணமுள்ள பதிவிரதைகள், அதாவது கணவனுக்கு சேவை பண்ணக்கூடிய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நாங்கள் வந்து வரம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வரம் கொடுத்துட்றாங்க. வரம் கொடுத்து இதுதான் வந்து ஸ்தல வரலாறாக இருக்குது. பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம் வந்து நோய் இல்லாத வாழ்வு பெறதுக்கான நட்சத்திரமாக வந்து மேக்ஸிமம் இருக்கும். மருத்துவ குணம் வந்து அதிகமாக இருக்கும். எதுவுமே வந்து தெளிவான முறையில் தன்னுடைய உடம்புக்கு தேவையான எடுத்துக்கிட்டு அவங்க வந்து வாழ்க்கையை வாழ்வாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள், அசுவினி அசுபதினு சொல்லக்கூடிய நட்சத்திரக்காரங்கள் எல்லாருமே இந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுடைய படம். சரிங்களா?
இதில் போனீங்கனாலும் இந்த இதில் கிளிக் பண்ணி போனீங்கனாலும் 27 நட்சத்திர கோயில்கள் அதை பற்றி வந்து ஃபுல்லாக உங்களுக்கு போட்டிருப்பாங்க. நாம வரிசையாக அப்புறமா 27 நட்சத்திர கோயிலை பற்றி பேசுவோம். ஸோ அசுபதி நட்சத்திரக்கார கோயில் வந்து பார்த்திங்கன்னா பிறவி மருந்தீஸ்வரர் கோயில். அசுபதி நட்சத்திரங்கிறது வந்து கேதுவோட இது. கேதுனா மூலிகை மருத்துவத்தில் வந்து வரக்கூடியது. ஸோ அசுபதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி அசுபதினு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்தில் முதல் சக்கரமாக, முதல் ராசி கட்டத்தில் முதல் நட்சத்திரமாக இருந்து தன்னுடைய இடத்த வந்து அதிகமாக பிடிச்சி ஆக்கிரமிச்சு செயல்படுறதுனால இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய் கேது சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா, அந்த இதில் சேர்ந்துருந்துச்சுன்னா அவங்க ஒரு நல்ல மருத்துவராக இருப்பாங்க. சரிங்களா? மருந்து கொடுக்கக்கூடிய நல்ல மருத்துவராக இருப்பாங்க, மூலிகை மருத்துவராக இருப்பாங்க, ரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் சரி பண்ணக்கூடிய மருத்துவராக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து வரக்கூடிய அமைப்பு வந்து யாருக்குன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அவங்க வந்து கிரக சேர்க்கை எந்த அளவுக்கு சேர்ந்துருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய பலன்கள் வந்து மாறி மாறி நடக்கும். ஸோ அவங்களுக்கான கோயில் வந்து பார்த்திங்கன்னா பிறவி மருந்தீஸ்வரர் கோயில். இந்த கோயில் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிற நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், என்னுடைய தவறுகளை சுட்டி காட்டுங்க, என்னை திருத்திக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.